இது தூண்டி செய்கிறதுக்கு குச்சி வெட்டுறதுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா மூங்கு மரம் இருக்குது, அந்த குச்சி ரெடி பண்ணுறேன். ஒரு வாரம் கழிச்சு தான் மீன் பிடிக்க போகிறோம். அதுக்கு இப்போயே குச்சி வெட்டி ரெடி பண்ணணும். இந்த பாதை பாதை எப்படி இருக்குது, இந்த மாதிரி குச்சி மூங்கு குச்சி வெட்டினோம்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். அதை நம்ம தேடி போகணும். அங்கே இருக்குது, அங்கே பார்த்தியா, அங்கே பாரா குச்சி இருக்குது. நல்ல குச்சா அது. பார்த்து பா பார்த்து பார்த்து வாங்க. நம்ம அந்த ஊர்லேயே போ தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம தான் செருப்பு முள்ளு எதனாலும் ஒன்றும் செருப்பே போட மாட்டேன். இருக்குது பார்த்தியா,
ம்
மூங்கத்தோடு இங்கே இருக்குது. இதில் தான் நம்ம ஏதோ ஒரு குச்சி வெட்ட போகிறோம். நமக்கு வேணுங்கிற நல்ல குச்சாக எடுத்து அதை நேர் பண்ணி தூண்டி கட்டி மீன் பிடிக்கிற போது பார்க்கலாம். ஆறு பற்றி ஆற்றுல தரையாது, இங்கேயே உட்காந்து வேணும் தூண்டி பிடிக்கலாம். தூண்டி போட்டு நிறைய மீன் பிடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னே தூண்டி ரெடி பண்ணுவோம். வா சரி, நிறுத்தி நிறுத்தி ஃபஸ்ட்டு வெட்டிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குச்சை பார்த்து எடுத்துக்கலாம். இது இந்த குச்சி ஆகாது, சின்னதாக இருக்குது. அங்கே மேலே இருக்குது, அந்த குச்சை நம்ம வெட்டிக்கலாம்.
ம்
சரி நிறுத்திடு. டீ போட்டு போய்க்கிறாங்க, இதெல்லாம் ஆகாது நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியா, இப்போ மேலே போகணும். அங்கே இருக்கிற அந்த சின்ன குச்சி தான் நமக்கு தேவைப்படும். அதனால் இப்போ இது மேலே ஏறி ஏற முடியுமான்னு பார்க்கலாம். ஏறுனா மொத்தம் எத்தனை தூண்டி செய்யணும்? மூணு தூண்டி வேணுமா? மூணு தூண்டி மூணு குச்சி எடுக்கணும். இதுதான் பெரிய வேலையே. இப்போ உள்ள பாம்புக்குள்ளே இருக்கும்,
ఇది ఏంట్రా అయితే?
மேலே இருக்கலாம். எதுக்கு துணிஞ்சு நம்ம மேலே ஏறணும். முள் இருக்காது, குத்தாதுன்னா. ஆனால் பார்த்தியா எத்தனை குத்து குத்துதுன்னு.
அதை அப்படியே வெட்டு. அதுக்கு மேலே கட்டி வெட்டு.
மேலே வந்துட்டு நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தி இங்கே ஒரு குச்சி இருக்குது, இங்கே ஒரு குச்சி இருக்குது, உள்ளெல்லாம் நிறையா குச்சி இருக்குது. எவ்வளோ குச்சி வேணுமோ அவ்வளோ குச்சி வெட்டிக்கிறோம். முன்ன நம்ம ஏறுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும். நான் இந்த உயரத்தில் வந்து என்னமோ முள் குத்துது நம்மளுக்கு. இது என்னமோ ரோஜா பூ மாதிரியே இருக்குது, மலர் ரோஜா வாட்டங்குது. இது இழுக்கிறது தான் இப்போ பெரிய விஷயம். வெட்டியாச்சு.
லேசாக அரைக்கோ. அரைக்க அரைக்காது. அந்த குச்சி நல்ல குச்சி.
குச்சி வெட்டியாச்சு. வெட்டுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மாரி நல்லா செதுக்கிக்கலாம். செதுக்கிட்டு ஆல்ரெடி ரெண்டு குச்சி செதுக்கி வச்சிட்டோம் பார்த்தியா. இந்தமாரி நல்லா ஒழுக்கமாக ஆனதுக்கப்புறம் நல்லா கல் வச்சு அமுத்தி பண்ணணும். குச்செல்லாம் வெட்டி வெண்டு நிமித்தத்துக்கு நேராக நிமித்தி வச்சுருக்கிறோம். இது ஒரு நாலு நாள் கழித்து வந்து பார்த்தோன்னா குச்சி லைட்டாக காஞ்சிக்கும், எல்லாம் நேராகிக்கும்.
என்ன பெண்டு இப்படி போச்சு?
அப்புறமேட்டுக்கு தூண்டி கட்டுவோம்.
ஏசினே பெண்டு இப்படி போச்சு.
ஆ அது லைட்டாக பெண்டு இருந்தால் இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் இழுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த கிணத்துல தான் ஃபஸ்ட்டு வந்து மீன் பிடிக்க பார்க்கணும். இதில் பெருசு பெருசாக நாலஞ்சு கிலோ சைஸில் மீன் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு பிடிப்போம் வந்து.